Hi, welcome to Yathra's Tarot reading. So இது ஒரு ஜெனரல் ரீடிங். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது உங்களோட எனர்ஜி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து மூணு நாளுக்குள்ளே வரைக்கும் ரெசனேட் ஆகலாம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த கரண்ட் எனர்ஜி, உங்கள் கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அண்ட் உங்களுக்கு என்ன மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் கரண்ட் எனர்ஜி, ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு குட் நியூஸ்க்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். பட் உங்களுக்கு அது டிலே ஆகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஓகே, அண்ட் நீங்கள் ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன், ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா பேட் கம்யூனிகேஷன், பேட் ரிலேஷன்ஷிப், இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் ஸ்டக்கில் போயிட்டு இருக்குது, உங்கள் பார்ட்னர் கூட சரியாக பேச முடியலாட்டி உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கீங்க. Okay, and also yes, maybe உங்கள் கூட இருக்கிற பர்ஸ் பர்சன் வந்துட்டு ரொம்ப மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். Bad communication, gossips. So உங்களை சுற்றி ஏதோ ஒரு பீப்புள் உங்களை பற்றி ஏதோ தப்பாக பேசுகிறாங்க, அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியல. அண்ட் அது உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம், யாருடா இது, என்ன நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட். ஓகே, அண்ட் ஸோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் நீங்கள் கோ த்ரூ பண்ணியிருக்கலாம். மேபி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் சடனாக ஏதாவது நீங்கள் கோ த்ரூ பண்ணியிருந்திருக்கணும். அண்ட் அந்த சுச்சுவேஷன் விட்டு நீங்கள் இன்னும் வெளியே வர முடியாத ஒரு சி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு போச்சு, பட் அந்த பிரச்சனை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கணும், இல்லாட்டி அந்த பிரச்சனையில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அண்ட் அந்த ஒரு பிரச்சனை பற்றி யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, எனக்கு ஏன் அப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரேக் டவுன் இல்லையே இன்னும் ஸ்டக்லேயே இருக்கீங்க. Okay, and slowly and steadily ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. மேபி ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கட்டும், ஃபைனான்ஷியல் பிளானாக இருக்கட்டும், ஒரு ஜாப்பாக இருக்கலாம். பட் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நீங்கள் அதை ப்ரோக்ரஸ் பண்ணி போய்க்கிட்டே இருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்குது, நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு டேலண்டடான ஒரு பர்சன். பட் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் சீக்கிரமாக அடையணும் அப்படின்ட்டு ஒரு தாட்டில் இருக்கலாம். ஓகே, நீங்கள் கொஞ்சம் அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, லாட் ஆஃப் காம்படிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்கீங்கன்னா ஒன்று நிறைய பேர் உங்களை எதிர்க்கிறாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப், ஏதாவது ஒரு மேபி ஒரு ஜாப், ஒரு கரியர், ஒரு பேஷன், நீங்கள் போயிட்டு இருக்கிற அந்த ஒரு பாதையில் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, நிறைய பேருக்கிட்ட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், நான் ஏன் இது பண்ணணும், நான் எதுக்கு இது பண்ணணும். நிறைய பேர் உங்களை பிடிக்காதவங்க இருக்காங்க, சிலவங்க வந்துட்டு வேணும்னு உங்களை மட்டம் தட்டுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரியான கரண்ட் எனர்ஜியில் இருக்கீங்க. ஓகே, நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, நிறையா ஒரு சேலஞ்சஸ் கோ த்ரூ பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதே சமயத்தில் நிறையா பிரச்சனையில் இருக்கீங்க. ஆனால் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஒரு விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கார்டு சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டேபிளான ஒரு பர்சனாக இருக்கணும். பிரச்சனையை வந்துட்டு ஒன் பை ஒன்னாக சந்திப்போம். எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் அதை நோக்கி போகிறீங்க. அதை வந்து ஒரு அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறீங்க. பட் அதே சமயத்தில் ஒரு சில பிரச்சனை வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, ஹேண்டில் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு உங்களுடைய கரண்ட் எனர்ஜி. ஓகே, ஸோ உங்களுடைய இன் நியர் ஃப்யூச்சர், அதாவது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு என்ன விஷயம்லாம் நடக்க போகுது, ஸோ என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபைனான்ஸ் சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Because yeah ம் ஓகே உங்களுக்கு நிறைய ஃபைனான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஓகே, பட் அதே சமயத்தில் நீங்கள் ஒரு பேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மேபி இந்த பாஸ்ட்டில் நிறையா ப்ராப்ளம், ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாட்டி ஃபைனான்ஸ் மேனேஜ் பண்ண முடியாத ஒரு பர்சனாக இருக்கலாம். அதனாலவே உங்கள் கைட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபைனான்ஸ் உங்களை தேடி வருது, பட் ஆனாலும் நீங்கள் அதில் ஓவர் அடுத்த ஃபைனான்ஸ் ப்ரா அடுத்த ஒரு ஃபைனான்ஸ் டிஃபிகல்ட்டிஸ் சிக்கலில் போய் விட்டுற கொண்டு போயிடாதீங்க உங்களுடைய சுச்சுவேஷன்ஸை. சி உங்களுக்கு நிறைய ஃபைனான்ஸ் வருது, ஓகேவா, புது விதமான வாய்ப்பு வருது, ஏதோ ஒரு ஜேர்னி, ஏதோ ஒரு ஷிஃப்ட். மேபி நீங்கள் வந்துட்டு ஓவர்சீஸ் போகணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரப்போகுது. அண்ட் இப்போ உங்களோட கரண்ட் எனர்ஜி மேபி உங்களுக்கு ஃபைனான்ஸ் இல்லை, ஸோ இது ரிவர்ஸ்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபைனான்ஸ் இல்லை, இல்லாட்டி ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அண்ட் பேட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓகே, உங்களுக்கு இப்போது கரண்ட் கரண்ட்லி யாரு கூடயாவது ஏதாவது கிளாஷ் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனைல லாஸ்ட் மினிட் ஏதாவது ஒரு சொல்யூஷன்ஸ் வந்துடும். மேபி ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், கம்யூனிகேஷன் செட்டில் ஆக போ கம்யூனிகேஷன் இருக்க போகுது, ரெசல்யூஷன்ஸ் வரப்போகுது, ஏதோ ஒரு விஷயம். இது ரெண்டுமே ட்ராவல் குறிக்கும். நீங்கள் மேபி எங்கேயோ ட்ராவல் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளானிங் வச்சிங்கன்னா அது நடக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, அது நீங்கள் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. மேபி ஏதோ ஒரு டாஸ்க், ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே அது உங்களுக்கு செட்டில் ஆக போகுது, ஏதோ ஒரு சக்ஸஸ் வரப்போகுது, சக்ஸஸ்ஃபுல்லாக ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க அப்படின்ற கார்ட் தான் இது. ஸோ இது இந்த the world and nine of swords in reverse என்ன குறிக்கும்னா, இந்த ஒரு ப்ராஜெக்ட், இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் ரொம்ப டிப்ரெஸ்ஸாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து நிறைய விஷயத்தை நீங்கள் கோ த்ரூ பண்ணி கொஞ்ச நாளாக இதை நீடிச்சு அப்படியே தூங்க முடியாமல் இருந்திருக்கீங்க. பட் இப்போ தான் உங்களால் தூங்க முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு situation. See again Ace of Swords, a new beginning. Ace of Pentacles, Ace of Swords, இது ரெண்டுமே a new beginning குறிக்கும். ஸோ இது ரெண்டு வந்துட்டாலவே ஏதோ ஒரு நியூ பார்ட்னர்ஷிப், ஏதோ ஒரு நியூ கான்ட்ராக்ட், ஏதோ ஒரு நியூ விஷயம், அதாவது ரெண்டு இருக்குது ஏஸ் அப்படின் போது ஏதோ ஒரு புது விஷயம், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், கான்ட்ராக்டாக இருக்கலாம், கொலப்ரேஷனாக இருக்கலாம், உங்களை நோக்கி வருது அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. வேறு என்ன உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகுது நம்ம பார்க்கலாம். Okay, see ஓகே, நீங்கள் நம்ம மொதல் பார்த்த மாதிரி உங்களோட கரண்ட் எனர்ஜி, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க, அது இன்னும் உங்களுக்கு கிடைக்கலன்ட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் கிடைக்க போகுது. இது முன்னுக்கு டிலேயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது ஒரு கம்யூனிகேஷன் எதிர்பார்க்கலாம். See the wheel the wheel card வந்தாலே ஏதோ ஒரு டிவைன் டைமிங் உங்களுக்கு நடக்குது அப்படின்றது தான் கார்டு சொல்லுது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு விஷயம் கரெக்டான டைமில் நடக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு இது முன்னுக்கு ஸ்டக்கில் இருந்துச்சு, ப்ராப்ளமில் போய் முடிஞ்சு அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, இது என்ன வேணா இருக்கலாம். அந்த ஒரு விஷயம் ஒன்று சார்ட் அவுட் ஆகும், இல்லாட்டி ஏதாவது ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வரப்போகுது அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்லுது. ஸோ நீங்கள் இது முன்னுக்கு நே நிறையா கொடுத்துருந்துருக்கலாம், பட் உங்களுக்கு ஈக்குவலாக யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, பட் எனக்கு அதில் எந்த ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்னு மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஓகே, இது ஒரு ஜெனரல் ரீடிங். ஓகே, ஸோ எனக்கு இன்னொரு ஒண்டர்ஃபுல் கார்ட் கிடச்சிருக்கு. பட் ஆனாலும் மொத பார்த்த கார்ட் உங்களுக்கு நிறையா சேலஞ்ச் இருக்குது. நிறையா பேர் நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை வந்துட்டு உங்களை அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கான எந்த ஒரு பிகினிங், ஒரு நியூ பிகினிங், நீங்கள் எடுக்க போகிற அந்த பாதை சந்தோஷத்தை மட்டும் இல்லை, நிறைய மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். பிரச்சனைனா நீங்கள் கண்டிப்பாக அது ஒரு டெஸ்ட்டு தான் உங்களுக்கு. பட் ஆனாலும் இந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் போகிற அந்த பாதை அப்படி. ஸோ இந்த ஒரு ஜேர்னி வந்துட்டு உங்களுக்கு நிறையா ஒரு லேர்னிங் கொடுக்கும், நிறையா ஒரு நியூ பிகினிங் கொடுக்கும். அண்ட் எஸ், உங்களுக்கு நிறையா ப்ராப்ளம், இந்த மாதிரியான ஆட்கள் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. நிறையா ஒரு சில இடத்துல உங்களுக்கு வந்து எமோஷன்ஸ் வந்து பாதிக்கும். இது ஒரு டெஸ்ட் ஆகும் உங்களுக்கு. ஓகே, ஸோ ஃபைனலாக ஒரு கார்டு எடுப்போம். ஸோ உங்கள் கைட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நீ உங்களால் வந்துட்டு கண்டிப்பாக சால்வ் பண்ண முடியும். நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கணும். அண்ட் உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி இருக்குது. நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், உங்களுக்கு அறிவு நிறையா இருக்குது, நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக நீங்கள் இந்த சுச்சுவேஷன்ஸை டீல் பண்ண முடியும் அப்படின்றது தான். ஸோ எனக்கு என்ன எனர்ஜி கிடைக்குதுன்னா ரொம்ப ஸ்வாட் எனர்ஜி கிடைக்கிது. நீங்கள் வந்துட்டு ஒரு Libra Gemini Libra Gemini Aquarius energy கூட இருக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்வாட் எனர்ஜி கிடைக்குது இங்கே. ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஜெனரல் ரீடிங்கில் உங்களுக்கு நிறையா ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். So thank you so much for வாட்சிங். Have a wonderful day.